வணக்கம் பிரபுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மற்ற மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைக்கு ஒரு பேசுபொருள் இருக்கிறது. இலங்கையிலே இடம்பெற்றிருக்கின்ற இரு தம்பதிகளை அடித்து கொலை செய்ய மேற்கொள்ளப்பட்ட ஒரு முயற்சிக்கு இந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. இதற்கான உத்தரவு கனடாவில் இருந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. இந்த உத்தரவை பிறப்பித்திருப்பவர் யார் என்று சொன்னால், கனடாவிலே இருந்து வருகின்ற ஐயப்பன் கோவில் என்று சொல்லப்படுகின்ற அந்த கோவிலினுடைய தலைவராக இருந்தவர் தான் அந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறார் என்கின்ற செய்தி இப்பொழுது பெரும் பரபரப்பாக பேசப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இந்த செய்தி எப்படி வந்திருக்கிறது என்று சொன்னால், கனடாவிலே இயங்குகின்ற டொரண்டோ ஸ்டார் என்று சொல்லப்படுகின்ற ஒரு பத்திரிகையில் அதனது அலுவலக செய்தியாளரால் இந்த செய்தி பிரசுரிக்கப்பட்டிருக்கிறது. தமிழர் ஊடகங்கள் என்றால் இவர்கள் பொய் சொல்கிறார்கள் என்று பலர் கருத்துக்களை தெரிவிப்பார்கள். ஆனால் வந்திருப்பது ஒரு கனடிய ஊடகம் ஒன்றிலே இது வந்திருக்கிறது. ஆங்கில மொழியிலே அதன் அதனது அலுவலக செய்தியாளரால் இந்த செய்தி தீட்டப்பட்டிருக்கிறது. இதன் பின்னணி என்னவென்று பார்க்கின்ற வேளையில், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அனலைதீவு பகுதியிலே இந்த சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னர் ஐயப்பன் கோவிலை நிறுவினார் என்று சொல்லப்படுகின்ற இரு தம்பதிகள் அந்த தாக்குதல் சம்பவத்திலே காயமடைந்திருக்கிறார்கள். கனடாவிலே நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னர் ஸ்காப்ரோ பகுதியிலே ஐயப்பன் ஆலயத்தை நிறுவின அந்த நிறுவனர் தான் இவ்வாறு தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நாகலிங்கம் சுப்பிரமணியம், சுப்பிரமணியம் இந்திராதேவி ஆகிய இரு வயதான நபர்களே இந்த தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கிறார்கள் என்கின்ற தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஐயப்பன் ஆலயத்தில் ஏற்பட்ட ஒரு நிர்வாக பிணக்கு காரணமாகவே இவர்கள் பழிவாங்கப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற தகவல் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இது எப்படி நடந்திருக்கிறது என்று சொன்னால், இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு உங்கள் பலருக்கு தெரியும், அனலைதீவு பகுதி. அனலைதீவு ஒரு நீரினால் சூழப்பட்ட ஒரு தீவு பகுதியாக இருக்கிறது. இரவோடு இரவாக அந்த இடத்தில் படகின் மூலம் நுழைந்த நபர்கள் அங்கிருக்கின்ற இந்த வயோதிபர்களை பிடித்து இருத்தி வைத்து அவர்கள் மீது தாக்குதல்களை மேற்கொண்டிருக்கிறார்கள். தாக்குதல் மேற்கொள்கின்ற போது அவர்கள் கனடாவில் இருக்கின்ற இந்து ஆலயத்திலே, கனடாவிலே இருக்கின்ற ஐயப்பன் ஆலயத்திலே இடம்பெற்று வருகின்ற பல்வேறுபட்ட விடயங்கள் தொடர்பாக கேள்விகளை கேட்ட வேளையில்தான் அவர்களுக்கு இந்த தாக்குதலுக்கான மூல காரணம் இலங்கையில் இல்லை, இது கனடாவில் இருந்துதான் இதற்கான உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயம் தெரிய வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவர்களை தாக்கிய அந்த நபர்கள் இவர்கள் இறந்து விட்டார்கள் என்கின்ற நிலையிலே அவர்களை அந்த வீட்டிலே போட்டுவிட்டு தப்பிச் சென்றிருக்கிறார்கள். இதன் பிற்பாடு போலீசாருக்கு கிடைத்த தகவலின் அடிப்படையில், இலங்கையினுடைய புலனாய்வாளர்கள் மேற்கொண்ட தகவலின் அடிப்படையில் இந்த தாக்குதலுக்கான முழு முழு உத்தரவும் கனடாவிலிருந்து பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அதுவும் ஐயப்பன் இந்து ஆலயத்தினுடைய தலைவராக இருக்கின்ற ஒருவராலே இது பிறப்பிக்கப்பட்டிருக்கின்ற பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது என்கின்ற விடயம் இப்பொழுது கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பெண் உட்பட நான்கு நபர்கள் இந்த தாக்குதல் சம்பவம் தொடர்பாக இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். அவர்களிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளிலே அவர்கள் இந்த தாக்குதல் சம்பவம் கனடாவில் இருக்கின்ற ஐயப்பன் இந்து ஆலயத்தினுடைய தலைவராலே தான் உத்தரவிடப்பட்டிருக்கின்றது என்கின்ற தகவலை அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள் என்றும், அதே வேளையில் இந்த தாக்குதல் சம்பவத்தோடு சம்பந்தப்பட்டார் என்று சொல்லப்படுகின்ற ஒருவரது தொலைபேசியில் காணப்பட்ட பணப்பரிமாற்றம், இங்கிருந்து பணம் பரிமாறப்பட்டதற்கான பரிமாற்றம் அவரது தொலைபேசியில் காணப்படுகிறது என்பதன் அடிப்படையிலும் இப்பொழுது விசாரணைகள் முடுக்கிவிடப்பட்டிருக்கின்றன என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இந்த கனடா ஐயப்பன் ஆலயத்தினுடைய தலைவர் என்று சொல்லப்படுகின்ற தம்பிராஜா அந்த நீதிமன்ற விசாரணைகளுக்கு வர முடியாத காரணத்தினால் இப்பொழுது அவருக்கு பிடியாணை பிறப்பிக்கப்பட்டு இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த தாக்குதலுக்கு உள்ளான நபர்களது மகன் கணேஷ் என சொல்லப்படுகின்ற அந்த நபர் கனடாவில் இருக்கின்ற சட்டவாளர்களோடும் இப்பொழுது பேசி வருகிறார் என்றும், ஆனால் இது எல்லை தாண்டிய பிரச்சனை என்பதால் கனடாவிலே எந்தவித நடவடிக்கைகளும் எடுக்கப்பட மாட்டாது என்பது போன்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் ஒரு கொலை முயற்சியை மேற்கொண்டு தாக்குதலுக்கு உள்ளாகி அந்த நபர்களின் கால்கள் முறிக்கப்பட்டிருக்கின்றன. மூக்கு பகுதியிலே மூக்குக்கு வருகின்ற எலும்பு முறிவடைந்திருக்கிறது. இரத்த வெள்ளத்திலே இருந்த அவர்கள் காப்பாற்றப்பட்டு வைத்தியசாலைக்கு எடுத்துச் செல்லப்பட்டு பின்னர் அவர்கள் விமானம் மூலம் கனடாவுக்கு அழைத்து வரப்பட்டு கனடாவிலே அவர்கள் சிகிச்சை பெற்று இப்பொழுது தேறியிருக்கிறார்கள் என்கின்ற விடயம் பல இப்பொழுது டொரண்டோ ஸ்டார் பத்திரிகையிலே வெளியிடப்பட்டிருக்கின்றன. எனவே இப்பொழுது சர்வதேச பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருக்கின்ற இந்த நபர் இனி என்ன நடைபெறப் போகிறது என்பதை நாங்கள் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அதாவது பாருங்கள், புலம்பெயர்ந்த தமிழர்களால் மேற்கொள்ளப்பட்ட இந்த செயற்பாடு மக்கள் மத்தியிலே முகம் சுளிக்க வைக்கின்ற ஒரு செயற்பாடாக இப்பொழுது மாறியிருக்கிறது. புலம்பெயர்ந்த தமிழர்கள் பல துறைகளிலும் கொடிகட்டி பறந்த வண்ணம் இருக்கிறார்கள். கனடாவிலே தமிழர்கள் இல்லாத இடம் இல்லை என்று சொல்லும் அளவிற்கு புலம்பெயர்ந்த தமிழர்கள் பல்கி பெருகி தங்களை பெரு விருட்சமாக மாற்றியிருக்கின்ற இந்த வேளையில் இவ்வாறு ஒரு சில தமிழர்கள் செய்கின்ற செயற்பாடுகள் பெரும் ஒரு மனக்குறையாக மாறியிருப்பதை காணக்கூடிய மாதிரியாக இருக்கிறது. இந்த கொலை கும்பல் இது மாத்திரமல்ல, மேலும் ஒரு கொலை கும்பலோடும் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் என்கின்ற விடயம் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த கொலை கும்பல் கைது செய்யப்பட்டு இப்பொழுது சிறையிலே அடைக்கப்பட்டிருக்கிறார்கள். இவர்களிடம் இனி மேற்கொண்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவை தொடர்பான விவரங்கள் வருகின்ற வேளையில் அவற்றை நாங்கள் பார்த்துக் கொள்ளலாம். உண்மையிலேயே ஈழத்தமிழர்களாகிய நாங்கள், அதுவும் புலம்பெயர்ந்த தமிழர்களாக இந்த கனடிய மண்ணிலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற நாங்கள் வெட்கி தலைகுனிய வேண்டிய ஒரு செயற்பாடாக, அதுவும் ஒரு ஆலய தலைவராக இருக்கின்ற ஒரு நபரால் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது என்கின்ற விடயம் உண்மையிலேயே மனவருத்தத்தக்க ஒரு செயலாக இருக்கிறது. இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டே இவர் இந்த குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்பட்ட வேளையில் இவர் அந்த பதவியிலிருந்து பதவி விலகி இருக்கிறார் என்கின்ற தகவல் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மேற்கொண்டும் இவர் பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொள்ளலாம் என்பதன் தொடர்பாக கணேஷ் என்று சொல்லப்படுகின்ற இந்த தாக்குதலுக்குள்ளான நபரினுடைய மகன் வீட்டுக்கு மேலதிக பாதுகாப்பை உறுதிப்படுத்திக் கொள்ளுமாறும் இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருப்பதாக டொரண்டோ ஸ்டார் செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. நல்லது உறவுகளே, இவை தொடர்பாக நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்பதை கருத்துக்களத்தில் தெரிவிங்கள். மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.